காவியம் பாடவா காதலே.
ஏய், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? என்ன சொன்னீங்க மச்சான்? என்ன சொன்னேனா? மறந்து போச்சோ? இல்லைங்க மச்சான். அப்ப சொல்லுங்க, என்ன சொன்னேன்? என்ன சொன்னீங்க? ம், என்னைய கோவப்படுத்தாதீங்க. என் தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஞாபகம் வந்துட்டா? ஆ, நல்லாவே ஞாபகம் வந்துருச்சு மச்சான். எதுக்கு என் தங்கச்சி அழுதுட்டு இருக்கா? அவளை என்ன பண்ணிய? நான் ஒண்ணுமே பண்ணல மச்சான். அப்புறம் எதுக்கு என் தங்கச்சி கண்ணுல இருந்து குற்றால அருவியில தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டுது? அந்த அளவுக்குலாம் கொட்டலையே மச்சான். என்னது, அந்த அளவுக்கு கொட்டலையா? அப்போ என் தங்கச்சி இதை விட அதிகமா அழணும்னு ஆசைப்படுறீங்களோ? அவ வடிக்கிற கண்ணீருக்கு பதிலா உங்க உடம்புல இருந்து ரத்தத்தை எடுக்காம விட மாட்டேன். ஐயோ, தண்ணி லாரியில தண்ணி பிடிக்க போற மாதிரியே சொல்றாரு. நான் என்னத்த சொல்லுவேன்? மீனுக்குட்டி, கொஞ்சம் அழுகையை நிறுத்திட்டு உங்க அண்ணனுக்கு எடுத்து சொல்லுமா, இல்லனா ஒரே போட போட்டுருவாரு. அழாதம்மா, அழாத, அழுதது போதும்.
என்ன அருவாளை கீழே போடுனே.
முடியாதுமா, உன் கண்ணுல இன்னைக்கு கண்ணீரை பார்த்துட்டேன். அதுக்கு பதிலுக்கு பதில் ரத்தத்தை பார்க்காம விட மாட்டேன். ஐயோ வேண்டாம் மச்சான்.
என்ன வேண்டானே, அருவாளை கீழே போடு, அவர் பாவம்.
என்னம்மா பாவம்? உன்னைய கொடுமைப்படுத்தி அழ வச்சிட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்காம விட மாட்டேன் இவனை.
என்ன அப்படிலாம் பேசாதனே, அவர் என்னைய கொடுமைலாம் படுத்தல.
கேட்டுக்கிட்டீங்களா மச்சான்? நான் எந்த கொடுமையும் உங்க தங்கச்சி படுத்தல. அப்புறம் எதுக்கு என் தங்கச்சி கதறி கதறி அழுதுட்டு இருந்தா? எனக்கு போன் போட்டு வேற அழுதா. மீனுக்குட்டி, எதுக்குமா அழுத? உங்க அண்ணா கேக்குறாருல, உண்மையை சொல்லிடாதம்மா. என்னது? அது வந்துங்க மச்சான், உண்மையை மட்டும் சொல்ல சொன்னேன். என்ன உண்மை? தங்கச்சி நீ சொல்லுமா.
என்ன முதல்ல அந்த அருவாளை கீழே போடுனே, அவர் தான் பயப்படியார்ல.
நீ என்ன உண்மைன்னு சொல்லு, அதுக்கு பிறகு கீழே போடணுமா மேல போடணுமான்னு நான் சொல்றேன். என்னது மேலையா? ஆமா தங்கச்சி சொல்லுமா, உன் அழுகைக்கு இவன் தானே காரணம்.
இல்லனே.
அப்புறம் எதுக்குமா அழுதுட்டு இருந்த? அண்ணனுக்கு போன் போட்டு கதறி கதறி அழுதியம்மா. அது வேற செஞ்சால இவ சுத்த லேட் ஆயிட்டு இப்படி அருவா கேட்டுல மாட்டிக்கிட்டேனே. மீனா, யாருக்கும் பயப்படாத, உண்மையை மட்டும் சொல்லு.
என்ன அது வந்து என் மக கல்யாணத்துக்கு.
மக கல்யாணத்துக்கு
இவரு
இவன் வரமாட்டேன்னுட்டானா?
அது வந்து இல்லனே.
மச்சார், அது வந்து என்ன சொல்லல உங்க தங்கச்சி, உங்களை தான் சொல்றா. என்னது, என்னையவா? ஆமாங்க மச்சார், உண்மையை சொல்ல முடியாம மீனுக்குட்டி திணறிட்டு இருக்கா. என்ன உண்மை? அது வந்து கல்யாணம் எடுத்து வச்சா பத்து நாளைக்கு முன்னாடியே சொந்தக்காரவி எல்லாம் வீட்டுல வந்து தங்கிருப்பாங்கல்ல. ஆமா, அதுக்கு என்ன? நம்ம வீட்டுக்கு மட்டும் யாருமே வரலையே, ஏன் என் கூட பிறந்த அண்ணன் கூட வரலையே சொல்லி மீனுக்குட்டி வருத்தப்பட்டுட்டு இருந்தாளா? அதனாலதான் எமோஷனல் ஆகி உங்களுக்கு போன் போட்டு அழுதுருக்கா மச்சார். தங்கச்சி, அண்ணனை மன்னிச்சிருமா. எப்பாடா என் உடம்புல இருக்க ரத்தத்தை காப்பாத்திட்டேன். ஒரு வார்த்தை இந்த அண்ணன் கிட்ட சொல்லியிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே குடும்பத்தை கூட்டிட்டு வந்து இங்க தங்கியிருப்பேனேமா. உனக்கும் மாப்பிள்ளைக்கும் இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழட்டும் தாம்மா அண்ணன் அங்கேயே இருந்தேன். எனக்கும் இங்க வர்றதுக்கு ஆசைதான், ஆனா உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுதாம்மா வரல. அண்ணனை மன்னிச்சிருமா.
என்ன எதுக்குன்னு மன்னிப்புலாம் கேக்கா?
இல்லம்மா, இந்த அண்ணன் இதுக்கு மேல நீ அழவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நானே உன்னைய அழ வச்சிட்டேனேம்மா. அண்ணனால தாங்க முடியல. அண்ணனை மன்னிச்சிருமா தங்கச்சி. உன் மைனிக்கு போன போட்டு இப்பவே எல்லாரையும் கிளம்பி இங்க வர சொல்றேம்மா. மச்சான், அங்க எல்லாரும் யாரு இருக்கா? அக்காவும் மாப்பிள்ளையும் தானே இருக்காவ. என் மக அவங்க மாமா வீட்டுல இருக்கா. மாப்பிள்ள, உங்க மகளை நீங்க போன் போட்டு வர சொல்லுங்க. அப்படியே சம்மந்தி அம்மாவுக்கும் போனை போட்டு வர சொல்லுங்க. ஏன் பொண்டாட்டி அவ பேய் வீட்டுல எல்லாம் இருக்கா. என்னது, பேய் வீட்லயா? அது வந்துங்க மச்சான், அவ இதுக்கு முன்னாடி அவங்க அண்ணன் வீட்டுல இருந்தா, இப்போ போய் அவ அவங்க வீட்டுல இருக்கா மச்சான். என்ன மாப்பிள்ள சொல்றியா, அது உங்க வீடு தானே? ஆமா மச்சான், என் வீட்டுல தான் இருக்கா. பரவாயில்ல, போனை போட்டு எல்லாரையும் வர வைங்க. உங்க சொந்தக்காரங்களையும் வர வைங்க. வீடு முழுக்க இனி சொந்தக்காரங்களா தான் இருக்கணும். என் தங்கச்சி இதுக்கு மேல கவலையே படக்கூடாது. அவளுக்கு சொந்தம் இல்லைங்கிற நினைப்பே வரக்கூடாது. அதனால எல்லாரையும் வர சொல்லுங்க. நான் என் பொண்டாட்டி சொந்தக்காரங்களையும் வர சொல்றேன். அதுக்கப்புறம் பாருங்க இந்த வீடு எப்படி களை கட்டுதுன்னு. மீனுக்குட்டி, உங்க அண்ணன் ஏன் எப்படி இருக்காரு?
ஏங்க, என் அண்ணனுக்கு நானா ரொம்ப பாசம். நீங்க அப்படி சொன்ன உடனே எங்க அண்ணனால தாங்கிக்கிட முடியல, அதனால தான் அப்படி பேசிட்டு போறாரு.
பாசம் இருக்க வேண்டியதுதான், ஆனா ரொம்ப அதிகமா இருக்கு, அதான் தாங்க முடியல.
சரிங்க, எங்க அண்ணன் சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, அக்காக்கு ஃபோன் பண்ணி வர வைங்க.
ஆமா, அவளை வர வச்சா கல்யாணம் நடந்த மாதிரிதான். மீனுக்குட்டி, உங்க அண்ணனுக்கு தான் தெரியாது, உனக்குமா தெரியாது அவளை பத்தி? இந்த கல்யாணத்துக்கு போக கூடாதுன்னு என்னையவே அவ பிடிச்சி வச்சிருந்தா. இப்ப இங்க வந்தா அவ்வளவுதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா மீனுக்குட்டி. அவ இங்க வராம இருக்கிறது தான் நல்லது. அதனால உங்க அண்ணன் கிட்ட அவளுக்கு இன்னும் கால் சரியாகலன்னு சொல்லி சமாளி.
ம் சரிங்க.
ஏங்க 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 எங்கங்க போறீங்க? ஏங்க எங்கங்க இருக்கு? எனக்கு பயமா இருக்கு. இந்த மனுஷன் கதவை சாத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. எந்த அளவு ஒளிஞ்சு போனாருன்னு தெரியலையே. அந்த வீட்லயாவது இருந்திருப்பேன் நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு. இல்லைன்னா என் வீட்டுக்காவது போயிருப்பேன். இங்க யானை கிடைக்கும், குதிரை கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும்னாரு. ஒண்ணும் இல்ல, ஒரே பேய் சத்தமா கேக்குது. தெற்கு எது வடக்கு எதுன்னே தெரியல இந்த வீட்டுக்குள்ள. எப்படி வெளியே போறது? வந்த பாதை எதுன்னே எனக்கு தெரியலையே. அங்கங்க படிக்கட்டு இருக்கு, கீழே இறங்குது மேலே ஏறுது. இப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமே. ஏங்க எங்கங்க இருக்கீங்க? பயமா இருக்குங்க. ஏங்க எங்கங்க இருக்கீங்க? ஏங்க ராசாத்தி அக்கா குரல் மாதிரி கேக்குது. ஆமா அவிய குரல் தான். அப்பா எங்க போனாரு? எதுக்கு இப்படி அக்கா கத்திட்டு இருக்காவ? ஏக்கா ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா. யாரு? செல்லம்மா? ஆமாக்கா நான் தான். இங்கதான்க்கா இருக்கேன், வாங்க. அத்தா தாக்கா என்னைய வர சொன்னாவ. செல்லம்மா நீ வந்துட்டியா செல்லம்மா? இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏக்கா என்னக்கா என்ன பிரச்சனை? கொஞ்ச நாள் தானக்கா என்னை விட்டு பிரிஞ்சிருந்திய, இதுக்கே என்னோட பிரிவை தாங்க முடியலையோ? செல்லம்மா என்னக்கா நீங்க வேற என்னைய வர வேண்டாம்னு சொன்னீங்க. நான் தான் அத்தானுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வந்தேன். வராம இருந்திருந்தா நீங்க அழுதுட்டே இருந்திருப்பிய போல இருக்கே. ஆமா செல்லம்மா, நீ வந்த பிறகுதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இதுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி வான்னு சொல்ல வேண்டியதானக்கா? நான் கேட்கும் போது வேண்டாம் வேண்டாம் நீ இவ்வளவு பாசத்தையும் நீங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்திருக்கிய. செல்லம்மா எனக்கே எல்லாம் தெரியும்க்கா, நீங்க சொல்லி தான் தெரியணும்னு இல்ல. உங்க பேச்சிலேயோ நடவடிக்கையிலயோ என்னை எவ்வளவு மிஸ் பண்ணியேன்னு தெரியுது. ஆமா அத்தான் எங்கக்கா தேடிட்டு இருந்த மாதிரி இருந்து? ஆமா செல்லம்மா, அவரை காணோம், அவரை தான் தேடிட்டு இருக்கேன். ஏக்கா அத்தா என்னைய கூட்டிட்டு வந்து விட்டுட்டு துணிமணி எல்லாம் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காவே. அப்படியா? அவர் இங்க இல்லையோ? இல்லக்கா, போயிட்டு உடனே வந்துருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காவே. வந்துருவாக்கா, நம்ம நம்ம ரூமுக்கு போலாம் வாங்க. ஆமா எதுக்கு இந்த வீட்ல எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காவ? அங்கங்க ஒரு ஒரு லைட்டு தான் எரியுது. எல்லா லைட்டையும் போட சொல்லுங்கக்கா. சரியா ஒண்ணுமே தெரியல, வழி எங்கன இருக்குன்னு கூட தெரியலக்கா. செல்லம்மா எனக்கும் வழி தெரியல செல்லம்மா, அதான் அவரை தேடி வந்தேன். நீ என்னடான்னா அவரு வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்றியே. பாவி மனுஷன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போல. உன்னை கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு கூடவே இருந்து நல்லா பாத்துக்கிட்டே சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. எப்படி அம்போன்னு விட்டுட்டு ஓடிட்டாரு செல்லம்மா. ஏக்கா, அத்தனை அப்படிலாம் தப்பா பேசாதீங்கக்கா. அவரு வீட்டுக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரதான் போயிருக்காரு. உங்க மேல எவ்வளவு பாசம் இருந்தா இப்படி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் உங்களுக்காக அத்தை ஏற்பாடு பண்ணிருப்பாரு. அத்தை அப்படிலாம் பேசாதுங்கக்கா. வாங்கக்கா, நம்மளே ரூமை தேடி போவோம். இல்ல செல்லம்மா, அது வந்து என்னக்கா வந்து போயிட்டு. வாங்கக்கா, ரூமை தேடுவோம். இங்க நிறைய சர்வெண்ட்லாம் இருக்காங்களாமே, ஆவிய கிட்ட கேட்டா சொல்லிட போறாவ. வாங்கக்கா போவோம். இல்ல செல்லம்மா, வீட்டுக்கு போயிருவோமா. என்னக்கா நீங்க இப்படி ஒரு அழகான கெஸ்ட் ஹவுஸை விட்டுட்டு வீட்டுக்கு போலாங்கிறிய? இங்க கிடைக்கிற சுகம் வீட்டுல கிடைக்குமா? நம்மளுக்காக வேலை செய்யறதுக்கு இங்க பத்து பேர் இருக்காங்களா. வாங்க காவியில போய் வேலை வாங்கிட்டு நம்ம சொகுசா படுத்து கிடப்போம். நல்லா நினைச்சதெல்லாம் முதல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம் வாங்க. செல்லம்மா, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. நம்மளும் வெளியே போயிருவோமா? ஏக்கா, என்னக்கா பயம்? என்ன பயம்? நான் தான் உங்க கூட இருக்கேன்ல. இதெல்லாம் நல்லா சந்தோஷமா அனுபவிக்கணும்க்கா. வாங்க, ரூமுக்கு போவோம்.